ஆனால் சாபத்திற்குள் நல்ல தேசங்களை, நல்ல பாக்கியங்களை உங்களுக்காக எனக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். உண்மைதானா? ம். தீமைக்குள்ளிருந்து நல்லதை உற்பத்தி பண்ணுகிறார். God created good in evil. இரண்டாவது, தீமை தீமை தீமை. பட்சிக்கிறவிடத்தில் பட்சணம் புறப்பட்டு வரும் என்று பிரைஸ் காட் நியாயாதிபதி புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பட்சிக்கிறது சிங்கம். அந்த பட்சிக்கிற சிங்கத்திலிருந்து தேவன் தேனை கொண்டு வந்தாராம். ஸ்தோத்திரம். பட்சிக்கிறவனாக இருக்கலாம், தீமை நிறைந்த மக்களாக இருக்கலாம், குழப்ப நிறைந்த மக்களாக இருக்கலாம். ஸ்தோத்திரம். தீமையே வாழ்வாக இருக்கலாம், தீமையே அனுதினமும் தண்ணீரை போல் குடிக்கிறவனாக இருக்கலாம், தீமையே தினமும் அனுபவிக்கிற ஒரு மனுஷனாய் மனுஷியாக இருக்கலாம். ஸ்தோத்திரம். இங்கு யாரும் ஐந்து புருஷனோடு வாழ்கிற ஸ்திரீகள் இருக்கிறீர்களா? இல்லை. ஆனால் சமாரியாவில் இருந்தால், ஸ்தோத்திரம், சமாரியாவில் இருந்தால் ஐந்து மனைவியோடு வாழ்கிற புருஷர்கள் இங்கு இருக்கிறீர்களா? இல்லை. ஆனால் சமாரியாவில் இருந்தார்கள். ஸ்தோத்திரம். அந்த பெண்மணிக்கு தாகம் தீர்க்க ஜீவ தண்ணீரை கொடுத்தவர். ஸ்தோத்திரம். மலையை பார்த்து வணங்க போறேன்னு சொன்னவளை ஆவினால் தொழுகொள் என்று சொன்னவர் இங்கேயும் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுமா. தீமையே உருவானவள். ஸ்தோத்திரம். தீமையே உருவானவள். தீமையாகவே உருவான பத்சேபாலிலிருந்து ஒரு நல்ல சாமுவேல் வரவில்லையா? தீமையே உருவான லோத்துடைய சந்ததியிலிருந்து ஒரு ரூத்து வரவில்லையா? தீமையாகவே போன ஒரு கெட்ட குமாரன் ஒரு நல்ல குமாரனாக மாறவில்லையா? மாறினான். சாபமான பூமி, ஆனால் ஆசீர்வாதமான பிளேஸ்மெண்ட் இருக்கு. தீமைக்குள்ள நன்மை இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. நீங்களோ எனக்கு அதிகமாய் வெகு தீமை செய்தீர்கள், கர்த்தரோ எனக்கு நன்மைகளை செய்தார். தீமைக்குள் இருந்து நன்மைகளை, குட் திங்ஸ புறப்பட்டு வர செய்கிற தேவன் இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணவோ. நல்லா தட்டுங்க. God made the field out of the wilderness. வனாந்திரத்திலிருந்து வயல்வெளியை உண்டாக்குகிறவர் ஆண்டவர். வனாந்திரமாயிருந்தாலும் வயல்வெளியாக அதை மாற்றி விடுவார். ஒண்ணும் இல்லையா, நான் வெட்டாந்தரையா, நான் ஒழுங்கினமானவையா, நான் கேவலமானவையா, ஓ காட் எனக்கு வாழ்க்கையே கிடையாது, நான் அழிஞ்சு போகணும் ஐயா, நான் செத்தே போகணும் ஐயா, என்னையால இந்த நாட்டுக்கோ வீட்டுக்கோ குடும்பத்திற்கோ மனைவிக்கோ பிள்ளைக்கோ ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லையா.
நீதான் இயேசுவுக்கு தேவை. உன் வாழ்க்கை தான் இயேசுவுக்கு தேவை. உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஸ்தோத்திர. வெறுமையாய் போனாய், ஒழுங்கினமாய் போனாய், வெட்டாந்தரையாய் போனாய், பாலைவனமாய் போனாய், மரண பள்ளத்தாக்காய் போனாய். உன் வாழ்க்கையை வடிவமைப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து உனக்காக ஜீவனை கொடுத்து ஜீவ வாழ்வையை உனக்குள் வைக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.